மகிழ்ச்சி இது காப்பிட்டு தண்ணி தான் கொடுக்கல பொண்ணுதான் இது நீங்க வந்து இதை வாழ்ந்தாலும் பெரிய எங்க அப்பா ஆத்மா கொழுந்தரும் அதான் என்ன ஆசைப்பட்டேன் ஜூன் பதினாலு

அண்ணா வணக்கம் திருமாவளவா இருக்கு நல்லா இருக்கும் நல்லா இருக்கு ஆமாம் ஆமாம் ரொம்ப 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 மகிழ்ச்சி நான் சரி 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 அதனால ஒன்றும் இல்லை அதனால ஒன்றும் இல்லை அண்ணன் வந்து ஓகே ஃபோனில் சொன்னாலே இப்போ ரைட் अरे ज़्यादा नहीं, नहीं। ना, आने दो, क्या कर दो, तमिल, तमिल आ। ordinary तमिल। हम्म, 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 ह

நான் புதுக்கோட்டை மாவட்டம் திருமண சட்டமன்ற தொகுதியில் அமைச்சர் ரகுபதி எங்க அப்பா தான் அப்ப திரும்ப நீங்களும் திரும்ப வளர்ந்த பிள்ளைகளை உங்களுக்கும் அர்ஜுன் சார் என்ன பொறுப்பு எங்களை விட நீங்க கொஞ்சம் ரெண்டு மாசத்துக்கு அவர் வந்து ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஒரே வருடத்தில் ஒரே மாதத்தில் உங்களுடைய ரெண்டு மூணு நிகழ்வுக்கு வந்து ஒரு முறை சந்திக்கலாம் தம்பி